ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நேற்று வந்து போட்ட லைவ் அப்படியே பார்த்தா என்னக்கா என்னமோ பேச வருவேன்னு பார்த்தா ஒருத்தி அங்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, அவளை கிளிப்பன்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் எவ்வளோ போய் உட்காந்து கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னக்கா நடந்துச்சு? நேற்று என் கமாண்டை வேற நீங்கள் படிக்கவே இல்லை, ஏக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதனால வந்து எனக்கு வந்து நான் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, நீ ஏன் நேற்று ஏன் அப்சானா வரல அப்படின்ட்டு. நான் அதுக்குரிய விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தங்கச்சிகள் எல்லாருமே இருக்கீங்களா, உங்களுக்கு பிடிக்குதா? நான் எப்போவுமே இப்படித்தான், புரியுதா? எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போய்கிட்டே இருப்பேன். இந்த இவங்களுக்காக மாறுறது, அவங்களுக்காக மாறுறது, இப்படி மாறுறது, அப்படி மாறுறது, இதே மாதிரி தான் என் தங்கச்சிகளுக்கு நான் சொல்லிக்கிறேன். என்னைய பிடிக்குதா பாருங்க, என்னைய பிடிக்குதா சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை வீட்டில் திட்டுறாங்க, இல்லை வந்து இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா, தயவு செஞ்சு என் லைவுக்கு வராதிங்க, கமாண்டு போடாதீங்க, எனக்கு ஃபோன் பேசாதீங்க. ஏன்னா யாரையுமே கட்டாயப்படுத்தியோ இல்லை இது பண்ணியோ நான் யாரையுமே வச்சுக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளோ பேர் இன்னைக்கு என்னைய பார்க்குறாங்கன்னா நான் ஒரே மாதிரி கேரக்டரில் இருக்கிறனால தான் எல்லாரும் என்னைய பார்க்குறாங்க. நான் ஒரே மாதிரி கேரக்டர் இல்லாமல் உங்களை மாதிரி ஒரு சின்ன விஷயம்னா பயப்படுறது, ஒரு சின்ன விஷயம்னா எனக்கு வேணாங்கிறது. சரி நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்காரர் தூக்கி போட்டு அடித்தாலோ மிதிச்சாலோ புருஷன் வேணாம்னு சொல்லி விட்டுட்டு போயிருவீங்களா? இல்லை உங்கள் மாமியா வந்து ஏதாவது ஒரு வார்த்தை கூட குறைச்சி சொன்னிச்சுனாலும் அந்த குடும்பமே வேணாம்னு சொல்லிட்டு போயிருவீங்களா? உங்கள் புள்ள வளர்ந்த பிள்ளைங்க கல்யாணம் ஆகிறதுல இருந்து ஏதாவது ஒன்று சொன்னிச்சுன்னா பிள்ளைக்கும் தாய்க்கும் உறவே இல்லை, நீ எனக்கு பிள்ளைய இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருவீங்களா? அந்த மாதிரி தான். சரிங்களா? ஏன் என்னோடது பிடிச்சிருக்குதுன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இருங்க. எத்தனையோ பேரை நானும் பார்த்துட்டேன் ஆரம்பத்துலேருந்து. இந்த பூரணா பூரணா, அதுக்கப்புறம் யார் அந்த பண்ருட்டி சரண்யா, அதுக்கப்புறம் பவி கூட இப்போ வருது, எல்லோ பவி அப்பப்போ வருவா, அப்பப்போ. இந்த ஒரு சரௌண்டில் நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு குரூப்பாக இருந்தோம். அப்புறம் பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே போனாலுங்களே தெரியல, இந்த மாது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்சனா பாத்திமா வந்துச்சு. அந்த பிள்ளை அக்கா நாங்கள் வந்து ஃபேமிலியில் இருக்கோம்க்கா, நான் இங்கே போய் பார்த்தா இவங்க இப்படி பேசுகிறாங்க, அங்கே கிழவி கிட்ட போனால் கிழவி இப்படி பேசுறதுக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் அப்சனா, நீ ஏன் போய் பார்க்குற? நீ வேலையில் இருக்கங்கிற, நான் ஃபோன் பண்ணால் கூட உன்னால் பேசுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிற நீ. நான் போய் அதை பார்த்தேன், எல்லாரையுமே மொத்தத்தில் நீ பார்க்குற. சரி பார்க்குற எல்லாருமே இப்படிதாங்கிற கேரக்டர் உனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து புது புள்ள இல்லை பழைய புள்ள தான் ஆரம்பத்துலேருந்தே தெரியும். அப்படிங்கும் போது எல்லாத்தையும் நீ பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னதில் வந்து நீ கடைசி வரைக்கும் இருக்கலாம். உன்னால் பேலன்ஸ் பண்ண முடியலைன்னா தாராளமாக நீ குடும்பத்தை பாருன்னு தான் நான் சொல்கிறேன். புரியுதா? நான் எப்போவுமே நான் என் வழியில் போகிறனால தான் இப்போ வரைக்கும் எனக்குன்னு இருக்கக்கூடிய இந்த நேம் சரி, இந்த ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் என்னைய விடாமல் இருக்கேன். வாழ்க்கையில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கே நீங்கள் எல்லாருமே ஐயோ இப்படி இருக்குது பயமாக இருக்குது அப்படி இருக்கீங்களா, நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் எப்படி சாதிப்பீங்க? நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவீங்க? நீங்கள் சொல்கிறீங்களா அக்கா நீங்கள் போல்டாக இருக்கீங்க, உங்கள் தைரியம் பிடிச்சிருக்கு, உங்கள் தன்னம்பிக்கை பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க நீ என்னையே சொல்கிறீங்களே. உங்களை மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு நான் பயந்து மூலையில் போய் உட்காந்து ஐயோன்னு சொல்லி நான் பயந்தேன்னா நான் இந்த மீடியாக்குள்ளே இருக்க முடியாது, நாலு காசு சம்பாதிக்க முடியாது, நாலு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாது. இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் என்னைய பார்க்குறாங்கன்னா என்னோட அந்த தன்னம்பிக்கையும் தைரியம் தான். இதையே உங்களால் வந்து எவ்வளோ எங்கேயோ உட்காந்து பேசுகிற பேசுகிறா வந்து உங்களை யாருன்னு தெரிய போதா, இல்லை கமாண்டு போட்டாப்புல உங்களை எதுவும் அவள் பண்ணிட போறாளா? இப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படிக்கா தைரியமாக இருக்கீங்க, எப்படிக்கா போல்ட்டாக இருக்கீங்கன்னா இதுவே ஃபேஸ் பண்ண முடியும். அப்புறம் எப்படி நீ இது பண்ணுவ, அப்புறம் எப்படி என்ன மாதிரி நீ போல்ட்டாக வர முடியும்? அதனால என்ன சொன்னா அப்சனா வந்து நான் நேற்றே சொல்லிட்டேன், சரி பரவாயில்லப்பா நீ வர வேண்டாம், லைவ் வரவேணா, நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன். சரியா, வேண்டாம், எதுக்கு பிடிக்காத பிள்ளைய நான் எப்பயுமே கட்டாயப்படுத்தவே மாட்டேன். நீ இன்னைக்கு அப்சனா போனால் நாளைக்கு இன்னொரு பொண்ணு, அதுவும் போனால் இன்னொரு பொண்ணு, எனக்கு லைஃப் லாங் யாராவது ஒருத்தவங்க என் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. புரியுதா? அதனால் நான் கவலையே பட மாட்டேன். ஆனால் யாருக்காகவும் ஏன் வழியை வேணா மாற்றிக்கவே மாட்டேன். புரியுதா? அதனால் ரைட் ஓகே சரியா. அடுத்து வந்து நைட்டு போட்ட லைவில் அப்படியே காலையிலேயே நான் ஒன்று சொல்லவா, கத்துனியா கதர்னியா விடிய விடிய தூங்காமல் அப்படியே அள்ளு கரண்டுச்சா 3 மணிக்கே உன்னை முழிக்க உட்கார வச்சு 5 மணிக்கு டிங்கரி மிங்கரி போட்டு நான் எங்கே போகிறேன்னு கண்டுபிடி, எவனாவது குச்சி வச்சு தர்றேன்னு சொல்லியிருப்பேன், சப்ப போவேன். இல்லைனா நேற்று நான் போட்ட வீடியோவில் என்ன பிட்டிங் விட்டுட்டேனா, கட்டிங்கை விட்டுட்டேனா, போய் அப்படியே சேர்த்து கோத்து அப்படியே கொடுக்க போறியா, கொடு போ. புரியுதா? ஏண்டி உன்னை 12 மணி வரைக்கும் லைவ் போட வச்சேனா, நீ போச வந்த டாப்பிக்கே வேற, ஆனால் உன்னை அப்படியே தசையை திருப்பி விட்டனா, அப்படியே மண்டை கூட கொட்டச்சல ஆக வச்சேனா, அங்கே ஒருத்தி ஐயோயோ என்னாச்சோ, ஐயோ நாயத்து வேற நான் வேற கனவு வேற கண்டடா, நான் கனவு கண்டா பழிக்கும்னு சொல்லி சிக்காபாய் அடிக்கடி சொல்லுவார். ரெண்டாவது எனக்கு பழிக்கும். ஏன்னா ஒரு மிராக்கலான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் கேளுங்க. நேற்று வளர்மதி மாமியா வந்து என் மாமியா மாதிரியே ஒருத்தவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. அதை கூட நான் போட்டு காமிக்கிறேன். சூர்யா மருமகளே, வளர்மதி மாமியா அவரோட வாய்ஸ் கேட்டவங்க எல்லாருக்குமே தெரியும் அது வாய்ஸ் எப்படி இருக்குன்னு. என்கிட்ட ஒரு நிமிஷம் நான் நல்லா கேளுங்க. நான் மத்தியானம் 1 மணின்னு நினைக்கிறேன். இருங்கய்யா, இது எங்கேயா, இதே வரேன். மத்தியானம் 1 மணின்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க எனக்கு அவங்க பேரை கூட பாருங்க, நான் போட்டு சேவ் பண்ணிக்கிறேன். நம்பரை காட்ட வேண்டாம், இருங்க வரேன். இந்த பாருங்க, நம்பர் தெரில, ஐயோ இதில் ஏகப்பட்ட நம்பர் வேறு தெரியுதே, இருங்க வரேன். ஏன்னா நம்மளை நம்பி பர்சனலை இது பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இருங்க வரேன், இப்படி கூட காட்டலாமோ? இந்த பாருங்க, வளர்மதி மாமியார்னு போட்டு சேவ் பண்ணிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, வளர்மதி மாமியார்னு போட்டு சேவ் பண்ணியிருக்கேன். சரியா? இந்த அம்மா எனக்கு என்ன வாய்ஸ் மிக்க பாருங்க, மருமகளே நான் தான் வளர்மதி, இது என்னோட நம்பர், நோட் பண்ணிக்கோ வச்சுக்கோ. இந்த அது என்ன வாய்ஸ் மெசேஜ் போட்டுருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கியா? எப்படி உன்னை வந்து நான் பார்க்கறது? உன் அட்ரஸும் தர மாட்ற. நான் நடி வளர்மதி மருமகளேன்னு மெசேஜ் பண்ணுவேன் தெரியுமா? நான் உன்னை பார்த்தேன்னு சொன்னேன்ல.
பத்தல. நீங்க வளர்மதி மாமியாரா? நான் ஆல்ரெடி அவங்களுக்கு பார்த்திருக்கேன், ஃபோன் நம்பர் வாங்க மறந்துட்டேன். அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். எப்படி எப்படியெல்லாம் உருட்டுற, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா.
அதோட சரி, அப்போ பின்னாடி எந்த மெசேஜும் வரல. ஏன் அப்படின்னா ஒரு மிராக்கல் அப்படின்னா அதுதான் மிராக்கல். அந்த அம்மா போட்டிருக்க வாய்ஸ் மெசேஜ் 1:20, நல்லா கேளுங்க. நேற்று பேசும்போது அந்த அம்மாவோட வாய்ஸ் 1:20. ஆனால் எங்கள் மாமியார் வந்துச்சு கரெக்டாக 2 to 3 மணிக்குள்ளே என்னமோ அது வந்துச்சு. கரெக்டாக மாமியார்னு ஒருத்தி எனக்கு ஃபோன் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறா, நான் ரிப்ளை பண்ணுறேன். எனக்கு அந்த அம்மாவோட வாய்ஸ் நல்லா தெரியும், நீ எனக்கிட்டே வா, நானே கரைச்சி குடிச்சவ, எனக்கே வான்னு கேட்குறேன். கரெக்டாக 2:30 to 3 மணிக்குள்ளே எனக்கு ஒரு பப்ளிக் நம்பர் ஃபோன்.
என் வாழ்க்கையில் நான் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன்னா இந்த நம்பர் எப்பவுமே எனி டைம் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கும். நேற்றுன்னு பார்த்தா ஆன் பண்ணி வச்சிருக்கேன். எந்த ஃபோனையுமே நான் எடுக்க மாட்டேன். ஆனால் எடுத்தா ஏண்டி மருமகளே என்ன எங்கே இருக்க அப்படின்னு இது என்னடா இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கோமேன்னு பார்த்தோன்னா, நான் தாண்டி போமா சின்ன மாமியாருன்னோன்னா, மாமியாரை எங்கே இருக்கிறேன்னு கேட்டோன்னா நான் ஒரு ஆஸ்பத்திரி சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துருச்சு. வந்தோடனே என்ன பண்ணேன், ஆட்டோக்கார்ட்ட சொல்லி சரி வீடு வரைக்கும் வந்தவங்கள நம்ம அவமரியாதை, ஏன்னா அவங்க பாத யாத்திரை போயிட்டு வந்திருக்காங்க. என்னதான் அந்த அம்மா எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது நல்ல நிலைமையில இருக்கோ இல்லை கொஞ்சம் இதாக இருக்கோ, அவங்க பாத யாத்திரை போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சு. உண்மையாலுமே நம்ப மாட்டீங்க, பண்ணு இருங்க அது வாங்கிட்டு வந்ததெல்லாம் காட்டுறேன். அதாவது என்ன வாங்கிட்டு வந்துச்சுன்னு சத்தியமாக நம்ம நேற்று நான் பார்க்கல. ஏன்னா நேற்று அது வர்றப்ப நான் இருந்த நிலைமையே வேறு. சரியா, அது கண்டுபிடிச்சிச்சா கண்டுபிடிக்கலான்னு எனக்கு தெரியல. அந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து நான் வந்து கதவை திறக்க மாட்டேன். யாராக இருந்தாலுமே நேற்று இருந்தால் ஃப்ளிப்கார்ட்லாம் கூட ஆர்டர் 2-3 வாட்டி வந்துச்சு. வெளியே நின்று இது பண்ணிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். அது ரெண்டாவது எங்கள் ஏரியாவுக்கே தெரியும் கதவை திறக்கணும்னு. எங்கள் மாமியார் வந்து எனக்காக இந்த க்ரீம் பண்ணு, சரியா, க்ரீம் பண்ணு வந்து எங்கேயோ வாங்கிட்டு இருக்கு. எங்கே வாங்கிட்டு இருக்கு? பேக்கரி எங்கேயோ, என்ன பேக்கரி இது, ஏதோ ஒரு பேக்கரி போட்டு பேக்கரியில் இங்கே பாருங்க, பண்ணு 2, ஒரு பப்ஸு கேக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது, இதுவும் க்ரீம் பண்ணு. நான் ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன், ஆனால் அது ஒரு பாசத்தை பாருங்க. க்ரீம் பண்ணு, இது வந்து இன்னொரு வெஜ் பப்ஸு, 4 க்ரீம் பண்ணு, ஒரு பப்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு 2 டப்பா பஞ்சாமிர்தம். சரியா, அது என்ன ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத யாத்திரை போயிட்டு வந்து ஒரு நாள் தான் இருக்கும். நேற்று ஒரு நாளே என்னமோ தான் ரெஸ்ட் எடுத்துச்சு. மறுநாளே நேற்று வரவும் அது பாத யாத்திரை போச்சுங்கிறனால தான் நான் வீட்டுக்கு வர வச்சேன். 2 டப்பா பஞ்சாமிர்தம், அதில் பாதி பஞ்சாமிர்தம் நேற்றே தின்னுட்டேன். சரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், விபூதி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துச்சு. கொடுத்துட்டு என்ன பண்ணேன், எனக்கு அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆகி அழுதுட்டேன். நான் அழுததை பார்த்தோன்னே உங்க அண்ணனை அழுதுருச்சு. காலில் விழுந்தோம், காலில் விழுந்தோடனே எங்கள் 2 பேருக்குமே துண்ணூறு வச்சுச்சு. சரியா, நான் வந்து அவங்களோட இது என்னன்னு நான் பார்க்கல. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, விரதம் இருந்திருப்பாங்க, பாத யாத்திரை போயிருக்காங்க, பழனியை போய் பழனி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நம்மளால போய் தரிசனம் பண்ண முடியலை அப்படின்னாலுமே போனவங்க காலில் விழுந்து துண்ணூறு நம்ம வாங்குவோம். ஏன்னா பாத யாத்திரை போகிறவங்கள்ட்டனா நாங்களாம் அப்போ என்ன பண்ணுவோம்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத யாத்திரை போகிறாங்களா, அவங்க காலில் தண்ணி ஊற்றி காலில் விழுகும் போது அந்த பூசாரியெல்லாம் துண்ணூறு வச்சுட்டு போவாங்க. அப்படிங்கும்போது நான் வந்து காலில் விழுந்தே வந்துச்சு. நான் வந்து தலைக்கறி குழம்பு தான் வச்சிருந்தேன். அப்புறம் போட்டு கொடுத்தேன். போட்டு கொடுத்தோன்னா உசு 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 உசுன்னாங்க. மாமியாரை நான் இப்படி தான் மாமியாரை கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம், ஏன்னா அவங்க விரதம் வேற இருந்திருப்பாங்க, சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டுருப்பாங்கனால திருப்பி என்னன்னு தெரியல, என்ன அறியாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு தயிர் டப்பா இருந்துச்சு. அவர் வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம் எப்பவுமே ஒரு தயிர் பாக்கெட் டப்பா இருக்கும். அப்புறம் போட்டு விட்டேன், சாப்பிட்டுச்சு. அப்புறம் ஒரு மணி நேரம் லைவ் போட்டோம். அப்புறம் நான் சிக்காபாய் போகும்போதே அனுப்பிவிட்டேன், அவங்க எல்லாருக்குமே தெரியும். கரெக்டாக இந்த பொம்பளை 1:30க்கு பேசி வைக்கிது, நான் தான் உன் மாமியார் வளர்மதிங்குது. 2:30 to 2 money to 3 மணிக்குள்ளே எங்கள் மாமியார் அந்த ஒரிஜினல் வளர்மதிங்கிறவங்களே வீட்டுக்கு வந்துட்டாங்க என் மாமியார். அப்போ இது உண்மையா இல்லை பொய்யா? சிக்காபாயா அப்படியே நான் முழிச்சு போய் நிற்கிறார். என்னப்பா இது, நீ இப்பதான் அந்த பொம்பளை என் முன்னாடி தான் பேசிட்டு வைக்கிற, பார்த்தா உண்மையாலுமே அந்த வளர்மதி அம்மா வருது அப்படிங்கும்போது இது எல்லாமே ஒரு மிராக்கள் தான். அப்ப அந்த அம்மா வந்து ஒரு தெய்வ பக்தியில பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பேரை சொல்லி பேசின அடுத்த நிமிஷமே அந்த அம்மா வீட்டுக்கு வரணும்னு என்ன இருக்கும். நான் எப்படி இந்த பப்ளிக் நம்பர், ஏன்னா அந்த அம்மா நம்பரே எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு 500 ஃபோன் வருது, அந்த அம்மா நம்பரை எப்படி குறிப்பிட்டு நான் பேசினேன்? இந்த ஃபோனை நான் ஏன் ஆன் பண்ணி வைக்கணும்? நேற்று நான் இருந்த நிலைமையில ஆன் பண்ணவே மாட்டேன். அது பப்ளிக் நம்பர் சுத்தமாக ஆன் பண்ண மாட்டேன். அதுல எல்லாமே ஒரு அதிசயமா இருக்குல்ல. உண்மையாலுமே சொல்றேன், முருகனை மனசார நம்புங்க.
முருகனோட பக்தர் யாரா இருந்தாலும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா உங்க கண் முன்னாடி காமிப்பாங்க. உண்மையாலுமே அவரோட ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் அந்த அம்மா தேடி என்னைய வந்துச்சு. சரியா? வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு. கரெக்டாக நான் கொடுத்த ஒரு சின்ன குழுவை வச்சு என் வீடே கண்டுபிடிச்சி வந்துச்சு. ஏன்னா அங்கே வந்து நின்னாலே எங்கள் வீட்டை சொல்லிடுவாங்க. அப்படிங்கும்போது கண்டுபிடிச்சி வந்துச்சு. நேற்று வந்து ஆட்டோக்கிற போய் அக்கா நீ அக்கா நானே கூட்டி வந்து விட்டுருப்பேன் அக்கா, எனக்கு தெரியாம போச்சுக்கா அப்படின்னா. அப்படிங்கிற மாதிரி உண்மையான அன்பும் பாசமும் பக்தியும் இருக்கிறவங்களுக்கு முருகனோட பக்தர்களை முருகன் பக்தரோட கண்டிப்பாக இணைச்சிருவாங்க. புரியுதா? அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ரைட்டு ஓகே. அப்புறம் வந்து வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா, உட்காந்து கதறிக்கிட்டு அப்படியே பார்த்தா, ஏண்டி நீங்கள் தான் வந்து இவ வந்து நான் தான் ஒரு விபச்சாரி, நான் சொன்னால் பழிக்காது. ஆமாம், நான் சொன்னால் பழிக்காது தான், புரியுதா? பழிக்காததுனால தான் நீங்கள் ஆரம்பத்தில் போட்டிங்களே ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துலேருந்து இப்போ வரைக்கும் எவன் இந்த யூடியூப்குள்ளே இருக்கிறா, எவன் பெரிய டானாக இருந்தா, எவன் என்ன இருந்தாலும் உனக்கும் தெரியும். எனக்கு ஆடியோ கொடுத்தாலே ஒருத்தி அவ நிலமை இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும். அதே மாதிரி உன் பானையில் இருக்க சில்லற காசு சரியா, அது இந்த பூமியவே பார்க்காது, அது வந்து ஒச்சமாக தான் அறக்கும் பிறக்கும் அப்படின்னோடனே என் பேச்ச பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன். நீங்கள் விபச்சாரி சாபம் பழிக்குதான்னு சொல்லி ஒரே டாப்பிக்கில் விட்டுட்டு போக வேண்டியதானடி. உக்காந்துக்கிட்டு நான் 12 மணி வரைக்கும் லைவ் போடுவேன். மக்களே நல்லா கேட்டுக்குங்க, இவளோட பைல்ஸ் என்னன்னு எனக்கு தெரியும், புரியுதா? வச்சனா செக்கு 12 மணி வரைக்கும் லைவ் போட்டியா? காலையில் எழுந்துட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு நிப்பான் பெயிண்ட் அடிச்சுட்டு 6-8 மணிக்கெல்லாம் லைவ் போட்டியா? போட வச்சானா அவன் ஒருத்தி அலறினாளா, ஐயோ அக்கா என்னை எப்படி சாவ விட்டுட்டாளேக்கா, என்ன ஆக போதாக்கா, ஏதாக போகுதாக்கா அப்படின்னு சொல்லி சொன்னியே. எப்படி என்ன உன் வயிற்றுக்குள்ள இருக்கிற சில்லற காசு அப்படியேவா செதறிடும். நான் வேற கனவு கண்டேன், ஏதோ நீ பாத்ரூம் போகிற மாதிரியும் உன் குழந்தைனாரு வாழைப்பழத்தை உரிச்சு பஞ்சாமிரதத்தை கீழே போட்ட மாதிரியும் நீ ஏதோ அதில் வலிக்கி விட்டு பப்பரப்பான்னு இப்படி போனோன்னே அது வழக்கணும் அந்த சில்லற காசு பூரா வெளியே வந்து கொட்டுற மாதிரியும் கனவு கண்டேன். செவ்வாய்க்கிழமை நைட்டு கனவு கண்டா எனக்கு பழிக்கும்பாங்க. சரி அந்த கனவு தான் இப்போ இதாக இருக்குதுன்னு இங்கிட்டு திரும்பி பார்த்தா நீ ஏதோ வண்டியில் போகிற, போகும்போதே வண்டி என்ன பண்ணுது, பள்ளத்தில் ஏறி இப்படி இறங்குது. அது என்ன பண்ணுது, புள்ளக்குன்னு ஒரு தூக்கு தூக்கி அப்படி சங்குன்னு டயர் வந்து பஞ்சாகுது. பார்த்தா உள்ளே இருக்க சில்லற காசு வளான்னு சல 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 சலன்னு கொட்டுது. சரியா? சில்லற காசுனா எது தெரியுமா, கொட்டுது. அந்த மாதிரி கனவு கண்டேன் நேற்று. 3 கனவு கண்டேன். 3 எனக்கு கனவு கண்டாலே எனக்கு பலிக்கும், பின்னாடி வரப்போகிறது முன்கூட்டியே தெரிஞ்சிடும். 3 கனவுலையுமே ரொம்ப மோசமான கனவாக இருக்குது. இதில் எந்த கனவு பலிக்க போகுதுன்னு எனக்கும் தெரியலை. ஏண்டி ஆவுன்னா சொல்கிறீங்களே, நீ வந்து விபச்சாரி, உன்னை வந்து என்ன திருச்சியில் வந்து விபச்சாரி நினச்சாங்க. நான் விபச்சாரம் பண்ணேன் இல்லை எவன் கூட இருந்தேன்னு ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக ஆதாரங்களை வந்து கோர்ட்டில் கொடுத்துட்டாங்களே, இல்லை அதுக்குரிய இது வந்து நடந்து முடிஞ்சிருச்சே சொல்லு. நீ தப்பு செஞ்சவர் தானே ஜெயிலுக்கு போன. நான் கூட தப்பு செய்யாதவன் சொன்னனால தான் எனக்கு ஏபி கொடுத்தாங்க. ஏபியை வாங்கிட்டு நான் வந்தேன். இன்னும் நான் செஞ்சேனா செய்யலைன்னு நிரூபணமே ஆகலை. நீ செஞ்சது தப்பு தானே, உன்னைய கொண்டே 60 நாள் உள்ளே வச்சிருந்தா, 6 மாதம் உள்ளே வச்சுருந்தாங்க குண்டாசில். எப்படி சொல்லு. அப்படியே நான் எங்கே போகிறேன்னு கண்டுபிடி. எங்கே போவேன்? வாயில் உனக்கு எவனா வாழைப்பழம் வைக்கிறேன்ப்பா, அதனால் சப்புறதுக்கு போவேன். வேற எங்கே போகிற? அப்படியே கட் பண்ணியாக்க உட்காந்து உட்காந்து விடிய விடிய கட் பண்ணு. நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாதாக்கா. ஓ, நாங்கள் எங்கள் வாயில் சொல்லணும், நீ அதை அப்படியே டவுன்லோடு பண்ணணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று போட்ட லைவ் ஏன் உனக்கு பயந்துக்கிட்டு என்ன ப்ரைவேட் பண்ணனா? இல்லை உனக்கு பயந்துக்கிட்டு ஏதாவது கட் பண்ணா? ஒன்றும் கட் பண்ண மாட்டேன். நீ தாராளமாக போ. என்னென்ன பண்ணணுமோ எங்கே போவேன்? மிஞ்சி போனால் அங்கே போவ, கழுத கட்டா குட்டிச்சவர். நீங்கள் இருக்கிறதோ பல பேர் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு. அதனால நான் என்ன சொல்கிறேன், நீ வாட்டுக்கு நீ போ, ஓ வேலையை பாரு. அவளுக்கு சில்லற காசு செதறது செதறதேன். காலைல வெறும் வயிற்றுல பச்சை தண்ணி கூட குடிக்காம சூரிய பகவானை முன்னாடி நின்று இந்த ஆறுபடை வீரு எங்கள் அப்பன் திருப்பரங்குன்றம் முருகன் சன்னிதானத்தில் உட்காந்து வெறும் நிறைஞ்ச வாசப்புள்ள உட்காந்து மனசார வயிறார என் மனசெறிஞ்சு நான் சொல்கிறேன், அவள் பானையில் இருக்கிற சில்லற காசு பூரா உதிர்ந்து கொட்டணும். அது அப்படியே அந்த பானை ரெண்டாக உடையணும். அது வந்து இந்த பூமிக்குள்ளேயே வரக்கூடாது. இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் விழுகணும். திருப்பரங்குன்றம் முருகா, திருச்செந்தூர் முருகா, பழமுதிர்ச்சோலை முருகா, ஆறுபடை முருகா, திருத்தணி முருகா, வடபழனி முருகா, எல்லா முருகன் அப்பனுமே எத்தனை பேர் குடியை கெடுத்தாளுங்க, எத்தனை பேர் பொம்பளை பிள்ளைகளோட சாபத்தை வாங்கினா அத்தனை பேர் சாபமாவும் இவளுக்கு அந்த சில்லற காசு அந்த உண்டியலில் கிடக்கவே கூடாது. செதறியறணும் வெறும் வயிற்றுல. நான் விபச்சாரி தானே இருந்துட்டு போகிறேன், நான் விடுற சாபம் நல்ல சாபமா கெட்ட சாபமா, இல்லை நான் நேர்மையாக வாழ்கிறேனா கெட்டு போய் வாழ்கிறேனா, யாருக்கு துரோகம் நினைக்கிறேன்னா எங்கள் அப்பா முருகனுக்கு தெரியும். எங்கள் அப்பா முருகனுக்கு தெரிஞ்சனால தான் அவ்வளோ பெரிய வெறி கொண்ட முருகபத்தன் ஏதோ ஒரு விஷயம் மாதிரி நடந்து எனக்கு பற்றியா எங்கள் அப்பன் இது என்னது பழனி முருகனோட 90 குங்கும மஞ்சள் அவரோட ஆசீர்வாதம் எல்லாமே நீ வீடு தேடி வந்துருச்சு. தெரியுதா? வந்துருச்சா பஞ்சாமிர்தத்தோட? அப்புறம் என்னமோ சொன்னியடி, என்னடி சொன்ன? உன்னையெல்லாம் வந்து நல்லது கெட்டதுக்கு கூப்பிட்டுருக்காங்களா, பக்கத்து வீட்டில் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்களான்னு கேட்குறியா? சரி, நீ எந்த நல்லது கெட்டதுக்கு போய் உன்னை தள்ளுன தாம்பளத்தில் வச்சு உன்னை தள்ளுனாங்க, பத்திரிக்கையில் 1.25 ரூபா காணிக்க வச்சு வெத்தலை வாக்க வச்சு உன்னை கூப்பிட்டாங்க. நீ எந்த கல்யாணத்துக்கு போன? இப்போ வரைக்கும் ஏதாவது எடுத்து போட்டிருக்கியா? சரி, நீ தான் பெரிய டான் ஆச்சே, நீ தான் பெரிய கோடீஸ்வரி ஆச்சே, உனக்கு தான் வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா என்னது உன் மக தான் வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபா என்ன மாதத்துக்கு 3 லட்சம் ரூபா செலவு பண்ணுவாளே, பெரிய டான் தானே. அப்படியே 5 பேரை வச்சு நீ வளகாப்பு போட்ட. இன்னொன்று விஷயம் ஒன்று எனக்கு வருது தகவல், அக்கா இவளுக்கு வந்து பானைக்குள்ள காசே இல்லைக்கா, இவளுகளை மக்களை ஏமாத்துறதுக்கா. ஏன்னா அவளுக்கு ஆல்ரெடி பானையே அப்படித்தான் இருக்குமா. அந்த பானை இல்லை இல்லை, அதாவது உப்பி போன பானையை அப்படியே வந்து மாசமாக இருக்கிற மாதிரி போட்டு சீனை போட்டு மக்கள்கிட்ட பணம் பிடுங்கிட்டு இருக்காளுங்க. இவ ஒரிஜினலாக இவ பானையில காசு கிடையாது, இல்லாத காசை இருக்கிற மாதிரி உண்டியெல்லாம் குலுக்கி மக்களை ஏமாத்துறாளுங்கக்கா அப்படின்னு எனக்கு இந்த டவுட்டு ஓடுச்சு. ஏன் தெரியுமா? உனக்கு தான் யாரும் இல்லை, நீ ஒரு அனாதை பிச்சைக்காரி தெருப்பொறுக்கி பல வாழைப்பழத்தை சப்பனவன்னு தெரியும். அவளுக்கு ஏன் யாரும் இல்லாமல் இருக்கிற நாளே வத்த வச்சு எதுக்கு நீ வீட்டுக்குள்ள வச்சு நலுங்கு வச்சிங்க? ஏன் உங்களுக்கு யார் வள்ளியாடி? ஏடி ஒரு ஆளுக்கு 300 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட 30 பேர் வந்திருப்பாங்களேடி. இப்போ கூட ஏண்டி இங்கேருந்து புகார் கொடுக்க போகிறதுக்கு 100 200 300 கொடுத்து ஆளை கூட்டிகிட்டு போய் புகார் கொடுக்குற. இப்போ எடுக்காத ஒரு நியூஸாக எடுத்த மாதிரி இந்த கேமரா வாங்கி கொடுத்துட்டேன்னு வச்சுட்டு போக்கேஸ் காமிச்சிட்டு இருந்த சோகேஸு. அப்புறம் ஏண்டி இவளுக்கு வைக்கிற நலுங்குக்கு ஏண்டி யாரும் வரல? ஒருத்தி வரமாட்டாளுங்க. ஏன்னா அவ்வளோ சாபம், அவ்வளோ பாவம். எவனாவது வந்து பார்த்து வீட கீட உங்களை தேடிக்கிட்டு இருக்க போலீஸ்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன குட்டு கட்டா தூக்கிட்டு போயிடுவாங்களே, அவளையும் சேர்த்து தூக்கிடுவாங்களே. அம்பிட்டு பையம்மா. சரி, இவளுக்கெல்லாம் ஒரு பக்கெட்டு கொடுக்குறேன். என்னடி அவுசாரி, ஏ அவுசாரி பாப்பான ஊது அவுசாரி பழ வசாதி உன்னே தான் நான் கேட்குறேன். ஏண்டி எச்சக்கலை தெருப்பொறுக்கி தேவடியா முண்டை, பல பேருக்கு வாய்ப்பாடம் படித்த முண்டை, பல பேர்த்துக்கு குச்சி வச்சு சாப்பிட்ட முண்டை, தேனா முண்டை, ஆனா முண்டை, பல பய தண்ணியை குடித்த முண்டை, பல பய பாயாசத்தை குடித்த முண்டை, உன்னே தான் கேட்குறேன். ஏண்டி அவள் யார் யாரை குடியை கெடுத்திருக்கா? ஏன் குடியை கெடுத்தாளா? இல்லை ஏன் பிள்ளைய வாசிக்க நாசம் பண்ணாளா? என் வீட்டில் இழப்பு வந்துச்சா? ஏண்டி உன்னையெல்லாம் பல பேர் வாயில விட்டு செய்ய அந்த பச்சை மண்ணு இன்னைக்கு ஒரு தாய் இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறான். காரணம் யாருடி? காரணம் யாரு? இவ போய் வைக்க போய் அந்த புள்ள பார்க்க வர போய் தானே அந்த புள்ள ஆக்சிடென்ட் ஆகி இறந்துச்சு. அந்த சாவுலேயே மர்மம் இருக்கு. இவன் தான் அந்த புள்ளையவே கொன்னான்னு சொன்னவ இவ தானே சொன்னான். உன் மயன்தான் அந்த வேலையை செஞ்சான்னு சொல்லி சொன்னவ யார்? இவ தானே சொன்னான். இன்னைக்கு அந்த பச்சை குழந்தை பால் வாசம் கூட மாறாம ஒரு பால் குடிக்கும் போது ஒரு தாய் இறந்தா அதோட மனநிலை, அந்த தாய் செத்தால் அவ ஆத்மா சாந்தி அடையுமா? அந்த குழந்தைய சுத்தாதா? ஒரு வருஷம் பிரிஞ்சிருந்த எனக்கே அவ்வளோ மனசு துடிக்குது, அவ்வளோ மன வேதனைப்படுது. அந்த குழந்தை பச்சை மண்ணை விட்டுட்டு உடனே சொல்லுவ, கூத்தியாளுக்கு ஜெயிலுக்கு போனேன் அதனாலதான் இந்த மாதிரி ஆச்சுன்னு நீ சொல்றியே. நாளைக்கு இந்த வர்றேன் ஒன்று ஒன்றா வர்றேன். அப்படி இருக்கும்போது ரெண்டாவது உன் மாமியார் உன்னைய ஓட்டிக்கிட்டு வந்தது அந்த இது தானே. எனக்கு மாமியார் சொல்ல கூட கோபம் வருது. உன்னை ஓட்டிட்டு வந்தது அந்த கிழவி தானே சொல்லு. உலகத்துல எந்த சீமா சித்துலையும் இல்லைன்னு உன்னை கட்டிட்டு வந்தா பார்த்தியா, அந்த கிழவிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். புரியுதா? உன் மாமியாருங்கிற அந்த மனுஷன் செத்து போச்சு இல்லை, உன் மருமக செத்து போச்சுல. இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு தாய் இல்லாம அனாதையா நிக்கிறது யாரு? உன் மயனை உன் குடும்பத்தோட இருந்துனா உன்னையும் இந்த கேஸ்ல தூக்கி உள்ள வைப்பேன்னு சொல்லி உன் பெரிய மயனையே மிரட்டி இன்னைக்கு இருக்கிறியா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு கூட அவன் பட்டும் படாமே ஒரு அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிள்ளைய கூட நிம்மதியா வாழ்க்கை ஓட முடியாம ஒரு மறைமுகமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறது. இவ்வளவு மிரட்டி மிரட்டி வச்சது யாரு? இவ தானே. உன் சின்ன பையனை போக்சோ கேஸ்ல கொண்டு போய் வீடியோ காலில் எப்படியோ குரு குருன்னு பாக்குறேன், குரு குருன்னு பாக்குறேன். 3 நாளைக்கு முன்னாடி கூட உன் மயன் திறந்து சாமானை காமிச்சான்ல, ஆட்டினான்ல, அந்த ஆட்டின வீடியோவை போட்டு வச்சிருக்கா, பார்க்கலையா? 3 நாளைக்கு முன்னாடி கூட போட்டு வச்சிருக்காடி. அவுசாரி பழசாதி 3 நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சிருக்கா. என் மையன் ஆட்டினதுல உன் மையன் டி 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 நாட்டி காமிச்சா மாதிரி அந்த ஆட்டின சாமானை எடுத்து, புரியுதா? இங்க இருந்து போட்டாலே அங்க நாடு விட்டு போட்டுட்டு அப்ப இங்க இருந்து low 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 லோன்னு 10,000 10,000 செலவழிச்சு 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 போனியா இல்லையா? நாளை இங்க இருந்து போற வழியில அந்த ஆளுக்கு நெஞ்சு வலி வந்து ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒன்று ஆயிருந்தாலும் கூட இப்போ ஒன்றும் ஆச்சரியப்படுறதுல போனி இல்லை. லட்ச லட்சமா செலவு பண்ணோம்ல, என்ன உனக்கு முடிஞ்சு போச்சா? இல்லை வந்து அப்படியே எதுவுமே பண்ணாம இருந்தானா அவன்? செஞ்சானா செய்யலையான்னு எனக்கு தெரியுமில்ல. கண் கூட எனக்கு அனுப்பி வச்சாங்க, நான் பார்த்துட்டு அனுப்பி வச்சேன். அது நடந்துச்சா நடக்கல குரு குருன்னு பார்த்தாங்க. ஓ மயம் குரு குருன்னு பார்த்துட்டானோ இல்லை நான் அவனை குரு குருன்னு பார்த்துட்டானோ அப்படித்தான் வரும். கமிட்டி போஸ்ட்ல என்ன போட்டு வச்சிருக்கிற, பச்சை மண்ணை கூட விட்டு வைக்கலையா? எச்ச பொறுக்கி நாதாரி பொறுக்கி புறம்போக்கு தெல்லவாரி தேவடியா. இன்னைக்கு உன் பேரை அனாதையா நிக்கிறான்னா காரணம் அவதாண்டி தேவடியா. உன்னையெல்லாம் நல்லா வச்சு கிழிக்கணும் தெரியுது. பச்சை தேவடியா எச்ச தேவடியா. அந்த குழந்தை அனாதை பிள்ளை, அதை பார்த்தா உனக்கெல்லாம் நெஞ்சு கொதிக்க வேணாம். உனக்கு நெஞ்சு எங்க கொதிக்கும்? பாப்பா தான் கொதிக்கும். மயன் கல்யாணம் பண்ணி பொண்ணு பார்த்து ஏதோ நல்லதா பொண்ணுதா இருக்கிறவளா இல்லாதவளா பிடிச்சி கட்டி வச்சு அவனுக்கு ஒரு காலத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற வயசுல இப்பதான் உதயகுமாரை தேடிக்கிட்டு இருக்க.
உனக்கு பெரிய கட்டப்பாறையா வேணும்னு இருக்கிற கட்டப்பாறையெல்லாம் உன்னை வாயில வச்சு விட்டு செஞ்சு விட்டு விட்டுட்டாங்க. இப்பதான் கீழே வச்சு சொருகிறதுக்கு உதயகுமாரை தேடி இருக்கியாக்கம். அவனை கூட வச்சுக்கிட்டு ஏன் நான் பள்ளியோட போறாங்க, அவங்களுக்கு விவரம் தெரியாது. கல்யாணம் பண்ற மாதிரி அவன் பாவம் பொம்பளை அது தெரியாம தானே அவன் போய் ஏதோ ஒண்ணுல போய் சிக்கிக்கிட்டான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனோட ஒரு குடும்பமாகணும். நீ என்ன அவனையும் சேர்த்துக்கிட்டு அவனை வச்சுக்கிட்டே நீ மாப்பிள்ளை பாக்குறியே, அப்ப நீ எப்பேற்பட்டவனா இருப்ப. நீ உடனே சொல்லுவ உன் கள்ள புருஷன், என் கள்ள புருஷன் வந்து 6 வருஷம் ஆச்சு. திலீப்பா கோகுல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் கள்ள புருஷன் வந்துட்டான். உன்ன மாதிரி கல்யாணம் பண்ற பையில பக்கத்துல வச்சுக்கிட்டு நான் கள்ள புருஷன் தேடலை, புரியுதா? எச்ச பொறிக்க உன்னையெல்லாம் வெள்ளக்கமா தட்டுத்தே சாத்தனம். நல்லா கேட்டுக்கங்க. இவன் மயம் 3 நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ காலில் போய் ஆட்டி காமிச்ச வீடியோ எடுத்து போட்டிருக்கான். இவன் பேரமுள்ள அனாதையா நின்று அந்த புள்ள செத்து போனதுக்கு காரணமும் எங்களை பார்க்க அவரை பார்க்க வரேன்னு சொல்லி தான் ஆக்சிடென்ட் ஆகி எங்களே உள்ள வச்சனால அந்த புள்ள வர்றேன்னு சொல்லி அந்த புள்ள செத்து போச்சு. மாமியாங்கிற பாவம் அந்த மனுஷி மன உளைச்சலாகி வேதனைப்பட்டு கடைசியில் அவங்க அம்மா செத்துச்சு. இவனை கொண்டே பாண்டிச்சேரி ஜெயிலுக்குள்ள போக்சோல கொண்டே உள்ள போட்டு ஒரு மாசமா அவனை பாவம் ரொம்ப நாள் இருந்தானா அவன் மனசு என்ன ஆகும்னு சொல்லி நாங்கள் இங்கேருந்து லோன்னு அலைஞ்சு அதுக்கு வந்து இந்த ஆதாரம்லாம் எடுத்து பெயில் எடுக்க சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி வச்சோம். சரியா? அப்போ அவ்வளோ செலவழிச்சு இங்கேருந்து அலைஞ்சு பெட்ரோலை போட்டு அதை போட்டு அதில் இந்த மெர்சிமா மியா புள்ள நிறைய பேர் இந்த பத்து பிரியாலாம் கூட பாவம் அதனால முடிச்ச காசு அவ்வளோ உதவி செஞ்சாங்க. அவ்வளவு பண்ணினவளை பச்சை புள்ளைய கூட விட்டு வைக்கல. நான் குடியாரேன் குடியாரி, நான் நீ வந்து ஒன்று கடிக்க போறேன் வா, நான் ஒன்று கடிக்கிறேன், அதை பிடிச்சி 4 முடக்கு நீ குட்டிக்கிறியா சொல்லுடி. எச்ச பொறிக்கு தேவடியா, உன் குடும்பத்தில் தாண்டி அழிவு பூரா உன் புள்ள குடும்பத்தையே தாண்டி அவன் ரெண்டு படுத்தி இருக்கிறா. மரும புள்ளைய சாவடிச்சு மாமியாரை சாவடிச்சு ஓமையனை ஜெயிலுக்கு அனுப்பி பெரிய மகனை உன் கூட இருக்கானா இல்லையான்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவன் வாழ்ற ஒரு வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கி அவனை மிரட்டி உருட்டி அந்த புள்ளைய மிரட்டி இன்னைக்கு உன்னால ஒரு வீட்டுக்குள்ள போய் குடும்பமா வாழ முடியுதா சொல்லு? இம்புட்டையும் பண்ணி ஓ குடும்பத்தை தாண்டி ஆட்டி வச்சிருக்கிற அவுசாரி அவுசாரி என்னெல்லாம் இந்த கூட நக்க முடியாது, புரியுதா? நக்கிட்டு போன்றுவேன் நான். உன்ன மாதிரிலாம் பயந்தோர் குதி நான் கிடையாது. என்ன என்ன பண்ண, என்னை தூக்கி ஜெயிலில் தான் ரெண்டு வாட்டி வச்சா போடி மயிரன்ட்டு நான் போயிடலாமே. இந்த குடும்பத்தை அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு தானே நான் உட்காந்து ஆதங்கமா பேசிக்கிட்டு இருக்கேன். வெக்கங்கட்ட ஈத்தரம் முண்டை மயம் பொம்பளை தர்ற வயசுல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி அவன் கட்டில் சோகம் காங்குற வயசுல நீ உனக்கு கட்டில் சோகம் கேட்குது. அப்போ உன்னையெல்லாம் எதை கொண்டே அடிக்கிறது, எதை கொண்டே என்ன பண்றது? அதனால இப்போ போய் பொம்பளை தேடிக்கிட்டு போனான்னா 4 பேர் கேவலமா பேசுவாங்க, எதுக்கே நீ போய் இந்த வயசுல பேரம்பத்தி எடுத்து பொம்பளை தர்றாங்களாம். இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாதுக்கு முன்னாடி, இவெல்லாம் பிறக்காதுக்கு முன்னாடியே அப்பா இருந்தாலும் அனாதையா நிற்கும் போது ஒரு துணை வேணும்னு சொல்லி அன்னைக்கு அன்னைக்கு தேடி வச்சு நீ எத்தனை துணை தான் தேடுவ? ஆனந்து போய் சரத்து போய் ரிஃபாய் போய் சஃபி போய் சிக்கா போய் இப்போ உதயகுமாரில் வந்து நிற்கிது. எத்தனை துணாடி ஒரு பொம்பளை இருந்தாலும் நல்லவனா கெட்டவனா? அப்புறம் என்னமா வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன், என்ன போட்டிருந்த? நான் பாவமேனு உன்னை விட்டு வைக்கிறேன், பக்கத்துல இருக்க என்னது என்னமோ சொல்லி அவ கேட்டான்னா உன் நிலைமை அவ்வளவுதான். என்ன நிலைமை? 40 ஊனை கொண்டே அவுசாரிக்கு கொடுத்தான்னு சொன்னியா அதுவா? இல்ல போய் விபச்சாரிக்கிட்ட சிக்கி பழனியில இருந்து நான் விபச்சார கேஸ்ல கூட்டி வந்தேன் நீ அதுவா? அவன் எம்பூட்டு பொம்பளை வேணாலும் இருந்தாலும் பொறுக்கட்டும், நீ என்ன பொறுக்காத உத்தமிய, நீ பொறுக்காத ஓனாவா நீ? ஏண்டி உன்னைய விட அந்த ஆளு ஒன்னைய எச்ச புத்தியா தெரியல. சரி அப்படியே பொறுக்கிட்டு தான் போறானே, போயிட்டு போறேன். என்னத்த நீ அந்த ஆளை பத்தி ரகசியம்? நீ என்ன பரம ரகசியம் சொன்னாலும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை. நீயே ஒரு எச்ச பொறுக்கி நாதாரி. கண்ணுக்கு தெரியாம நீ என்னென்ன அந்த ஓனா வேலை பார்த்தேங்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். கண்ணுக்கு தெரிஞ்சே நீ இத்தனை பார்க்குறியா? கண்ணுக்கு தெரியாம 20 வருஷம் எத்தனாயிரம் பேர் குச்சி ஐச சப்பியிருப்பேன், எத்தனை பேத்துக்கு வாய்ப்பாடம் படிச்சிருப்பா, வாயிலேயே பாயாசத்தை விட்டுருப்பாங்க உனக்கு. சொல்லு. அந்த ஆளை வந்துக்கிட்டு நான் இதை சொன்னேன்னா நீ அவகிட்ட அவ்வளோதான். என்ன மயிருக்குடி நீ வாய்ஸ் மெசேஜ் போடுற? என்னத்துக்கு அவன் தூமையை குட்டிக்கிறதுக்கு போடுற? எதுக்கு போடுற? வேடான்ட்டி இல்லை, பொத்திக்கிட்டு இருக்கணும். இப்படி இருக்க பாத்தியா? உங்க அப்பே உன்னை ஒருத்தவங்க ஏதாவது எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கேன், எங்கள் அண்ணன் விட்டு சாமானம் உனக்கு வேணுமா? வாயில வச்சுக்கணுமா? எல்லா சாமானும் போச்சு. அவன் ஆசாரி வேலை பார்க்குறேன், டெய்லி 1000 ரூபா சம்பாதிக்கிறேன், வீடு வாசம் சொத்து சுகம் இருக்குன்னு சொல்லி அவனை வளைச்சு போடலான்னு பார்க்குறியா? அவன் உனக்கு வாயில விட்டு ஆட்டிட்டு போயிருவேன். புரியுதா? அவன்லாம் கிரிமினல். உங்க அப்பே உன்னை பல பேருக்கு படுத்து உங்க ஆத்தா உன்னை பெத்ததுனாலதான் உனக்கெல்லாம் கூட கொல்லி வைக்க கூட பிள்ளை இல்லாமல் உனக்கு கடவுள் படைச்சிருக்கேன். நீ பேசுன வாய்க்கு தும்பு இருக்கும். புரியுதா? நாளைக்கெல்லாம் உங்க அப்பன் செத்தா யார் போய் வைப்பா? தெரியுதா? நீ ஆன அகபாவத்திலையும் உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் செஞ்ச பாவத்துல தான் இல்லாம போச்சு. சரியா? அந்த ஆளுக்கு பாவம் நல்லதா கெட்டதா, ஏன் நீ பெத்தியோ எவ்வளோ பத்தாலும் 3 ஆம்பளை புள்ளைய கொடுத்துட்டானா கடவுள்? அதுக்கு தான் சொல்றது, என்னைக்குமே அடுத்தவங்களை வந்து இழிவா பேசக்கூடாது. இன்னைக்கு உனக்கு உங்க மயம் உள்ள உனானே என்ன உங்க அப்பா வந்து தள்ளி தகத்தேன் அப்படியே உங்க சொந்தம் வந்து என்னாச்சு? உங்க சித்தின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க என்னாச்சு? இங்க வா வீட்டு வாசப்படியை கால் எடுத்து வைக்கான்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டாங்களா? உங்க மாமான்னு இருந்தாரு என்னாச்சு? காரி மூஞ்சில துப்பி வரட்டி விட்டாரா? அவ்வளவுதான். இந்த சம்மந்தின்னு ஒன்று இருக்கு, அதுவும் என்னைக்கு உன்னை முடியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி காரி மூஞ்சில துப்பி வரட்ட போதும் தெரியல. அதுவும் இந்த பேரனுக்காக பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கவே, நல்ல ஒரு ஜமாத்துல இருக்கவங்க உன்னையெல்லாம் பொம்பளைன்னு வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்கன்னு எச்ச பொறுக்கி. முதல்ல நீ போடி உன் சொந்த பந்தத்துக்கிட்ட நீ வந்து உட்காந்துட்டு ஐட்டம் கூத்தியா, நான் ஐட்டமா இருந்தேன் என்ன பண்ண போறேன், கூத்தியா வரேன் என்ன போறேன், நான் கூட கூத்தியான ஒருத்தவங்க தான் வாழ்றேன். உன்ன மாதிரி ஒரு வருஷத்துல 6 பேத்துக்கிட்ட போய் வாயில குச்சி வச்சு சப்பலை. புரியுதா? வர்றேன், திருப்பி 3 மணிக்கு வீடியோ போடுறேன். ஓகே, பாய் மக்களே.